உலக நாயகன் திரு கமல்ஹாசன் அவர்களை நேரிலே சந்தித்து சிதம்பரம் மற்றும் விழுப்புரம் தொகுதிகளில் போட்டியிடும் வேட்பாளர்களாகிய நாங்கள் இருவரும் வாழ்த்துக்களை பெற்றோம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியில், இந்தியா கூட்டணியில் மக்கள் நீதி மய்யம் ஒரு அங்கமாக இடம்பெற்றிருப்பது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது, பெரும் நம்பிக்கையை அளிக்கிறது. இன்று இந்தியாவில் ஜனநாயகத்தை காப்பதற்காக, இந்திய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்காக அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளும் ஓரணியில் திரண்டு வருகிற ஒரு அடையாளமாகத்தான் இந்தியா கூட்டணி உருவாகியிருக்கிறது. அந்த அணியிலே நம்முடைய உலக நாயகன் கமல்ஹாசன் அவர்கள் தன்னை இணைத்துக் கொண்டது இந்திய அளவிலே அனைவரின் கவனத்தையும் ஈர்த்திருக்கிறது. குறிப்பாக இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் இளம் தலைவராக இயங்கி வருகிற திரு ராகுல் காந்தி அவர்களை அவர் நேரிலே பாரத் ஜோடோ யாத்ராவின் போது சந்தித்தது, அவரோடு உரையாடல் நிகழ்த்தியது அரசியல் அரங்கில் பெரும் அதிர்வை ஏற்படுத்தியது. அந்த நாள் முதல் மக்கள் நீதி மய்யம் அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கான ஒரு பேரியக்கம் என்பதை இன்றைக்கு நாட்டு மக்கள் உணர தொடங்கியிருக்கிறார்கள். அந்த வகையிலேதான் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் இணைந்து மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி மற்றும் இந்தியா கூட்டணியின் வெற்றிக்கு சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொள்ள திட்டமிட்டிருக்கிறார். சிதம்பரம் மற்றும் விழுப்புரம் ஆகிய தொகுதிகளிலும் அவர் வாக்கு சேகரிக்க வர வேண்டும் என்கிற வேண்டுகோளையும் வைத்திருக்கிறோம். மக்கள் நீதி மய்யம் ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கான அறப்போரில் ஒரு படைக்கலனாக தன்னை இணைத்துக் கொண்டது விடுதலை சிறுத்தைகளுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை அளிக்கிறது. அவரை பாராட்டுகிறோம், வாழ்த்துகிறோம்.
கெஜ்ரிவாலோட கைது
அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை கைது செய்திருப்பதன் மூலம் பாரதிய ஜனதா தன்னைத்தானே அம்பலப்படுத்திக் கொண்டு ஒரு பாசிச சக்தி என்பதை உறுதிப்படுத்தியிருக்கிறது. அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் இதை எதிர்பார்த்து காத்திருந்தார் என்பதுதான் உண்மை. பலமுறை அவரை விசாரிப்பதற்கு அழைப்பு விடுத்தும் அவர் அதை பொருட்படுத்தவில்லை. காரணம், அவர்கள் எதற்காக இவருக்கு நெருக்கடி தருகிறார்கள் என்பது நன்கு தெரியும். இந்தியா கூட்டணியை உருவாக்கியதில் கெஜ்ரிவால் அவர்களின் பங்களிப்பு குறிப்பிடத்தக்கது. காங்கிரஸ் கட்சியும் ஆம் ஆத்மி கட்சியும் கூட்டணி சேராது, உடன்படிக்கை ஏற்படாது என்று பலரும் பாஜக தரப்பில் எண்ணிக்கொண்டிருந்த வேளையில் ஆம் ஆத்மி கட்சியும் காங்கிரஸ் கட்சியும் டெல்லியிலும் பஞ்சாபிலும் இன்றைக்கு தொகுதி உடன்பாடு செய்து கொண்டிருக்கிறது என்பது அவர்களுக்கு பெரிய எரிச்சலை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த எரிச்சலின் விளைவாகத்தான் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது கெஜ்ரிவால் அவர்களுக்கும் இந்தியா கூட்டணிக்கும் சாதகமான பயன்களை விளைவிக்குமே தவிர எந்த வகையிலும் பாதிப்பை ஏற்படுத்தாது. பாஜக பாசிச போக்கை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது.
சார், தேர்தல்
RN Ravi அவர்களும் தன்னை சுய விமர்சனம் செய்து கொண்டு தம் தவறுகளை திருத்திக் கொண்டு தமிழ்நாடு அரசுக்கு ஒத்துழைப்பு நல்க முன்வர வேண்டும். உச்சநீதிமன்றம் அவருடைய நடவடிக்கைகளை வன்மையாக கண்டித்திருக்கிறது, விமர்சித்திருக்கிறது. இனிமேலாவது அவர் நேர்மையான முறையிலே நடந்து கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். தனிநபர் மீதான பழிவாங்கும் போக்கை கைவிட வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் வலியுறுத்துகிறது.
தேர்தல் ஆணையம் வந்து அமமுகவுக்கு குக்கர் சின்னம் ஒதுக்கியிருக்காங்க. பாஜக கூட்டணியில இணைந்த பின்னாடி இந்த மாதிரி அவங்களுக்கு தேவையான சின்னத்தை ஒதுக்குறாங்கன்ற ஒரு விமர்சனம் இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா போன சட்டமன்ற தேர்தலில் அவங்க குக்கர் கேட்டிருந்தாங்க, பரிசு பெட்டி கொடுத்திருந்தாங்க.
இப்போ வரைக்குமே குக்கருங்கிறது அவங்களுக்கு
தேர்தல் ஆணையம் சுதந்திரமாக இயங்கவில்லை என்பது அனைவரும் அறிந்த உண்மைதான். இதுவும் அதற்கு ஒரு சான்றாக உள்ளது. பாஜக கூட்டணியில் உள்ள தோழமை கட்சிகளுக்கு உடனுக்குடன் சின்னத்தை ஒதுக்குகிறார்கள். பாமகவுக்கும் அப்படித்தான் உடனே சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இப்போது அமமுகவுக்கும் சின்னம் உடனடியாக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. பாஜகவுக்கு எதிரணியிலே இருப்பவர்கள் விண்ணப்பித்து மாதக்கணக்கிலே காத்திருக்கிறோம், இன்னும் சின்னம் ஒதுக்கப்படவில்லை. தேர்தல் ஆணையம் சுதந்திரமாக இயங்க வேண்டும், அரசியல் தலையீடு கூடாது என்று
தேர்தல் பிரச்சாரத்தப்ப உங்களுக்கான சின்னம் கிடைச்சாதான் முன்னிறுத்தி கேட்க முடியும். இது உங்களுக்கு சுணக்கத்தை ஏற்படுத்துமா? இந்த பானை சின்னம் இது வரைக்கும் வழங்கப்படலை, நீங்க தொடர்ந்து கோரிக்கை வச்சுட்டு தான்.
அப்படி எந்த தேக்கமும் இதனால் ஏற்படாது. ஆர்வம் மூலமாக கூட நாங்கள் சின்னத்தை பெற்றாலும் அந்த சின்னம் மக்களுக்கு நிர்வாகத்தில் சேரும், வெற்றி பெறும்.
சார், தேர்தல் நடத்தை விதிமுறைகளை பாஜக பின்பற்றதில்லை, இருந்தாலுமே தேர்தல் ஆணையம் எந்த நடவடிக்கை எடுக்கிறதில்லை அப்படின்ற ஒரு விமர்சனம் இருக்கு. அதுக்கான உங்க பார்வை?
அந்த விமர்சனத்தை நான் வழிமொழிகிறேன்.
தமிழகத்துல பாஜகவினுடைய வேட்பாளர்கள் நேற்று ஒரு முதற்கட்ட பட்டியல் அறிவிச்சிருக்காங்க. அதுல தற்போது இருக்கக்கூடிய ஒன்றிய அமைச்சர், அதே போன்று மாநில தலைவர், ஆளுநரா இருந்தவங்கள பதவி ராஜினாமா பண்ணிட்டு போட்டியிட வச்சிருக்காங்க. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
டெபாசிட்டையாவது தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்கள். அதனால் இப்படிப்பட்ட ஆளுமைகளை பதவியை கூட ராஜினாமா செய்துவிட்டு வாருங்கள் என்று அழைத்து தேர்தலில் போட்டியிட வைக்கிறார்கள். தமிழ்நாட்டில் அவர்கள் என்ன குட்டிக்கரணம் அடித்தாலும் அவர்களின் ஜம்பம் பலிக்காது. தமிழ்நாடு சமூக நீதிக்கான மண் என்பதை தேர்தல் முடிவு மீண்டும் உறுதிப்படுத்தும்.
பல மாதங்களுக்கு முன்பிருந்தே ஓபிஎஸ் பாஜக கூட்டணியில இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தவர் நேற்று சுயேட்சை சின்னத்துல போட்டியிடுவேன் அப்படின்லாம் அறிவிச்சிருக்காரு. அவர் சுயேட்சையா போட்டியிடக்கூடியதை எப்படி பாக்குறீங்க?
தாமரை சின்னத்திலே போட்டியிடும்படி வற்புறுத்திய நிலையில் மற்றவர்கள் அதற்கு இணங்கி இருக்கிறார்கள். இவர் அதிலே இணங்கவில்லை என்பது பாராட்டுதலுக்குரியது. தனி சின்னத்திலே போட்டியிட முன்வந்திருக்கிறார் என்பது ஆறுதல் அளிக்கிறது.
அதான்.